என் சொந்த பந்தங்கள் உங்கள் யாவரும் ஆண்டவரும் இரட்சகரமாகிய சர்வ வல்லவருடைய அன்பின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் நீங்கள் மேலும் மேலும் கல்லுடைய கிருபினால் உயர்ந்த ஆசிரோதத்தை காண்பதற்கான வழிகளையும் வாசலையும் தகப்பன் திறந்து நம்மை நடத்துவாராக இன்னைக்கு நீங்கள் பலருக்கு நன்மைகள் செய் இருக்கும் பொழுது ஒருவேளை பலரால் நீங்கள் அவமானங்கள் நிந்தைகள் அடைந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் இக்கட்டுடைய வாசல்களை திறந்து கொடுக்க நீங்கள் செய்த நன்மைகள் உங்களுக்கு உதவி செய்யும் நீங்கள் செய்த நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்யும் சங்கீத நூத்தி பன்னிரெண்டாம் அதிகாரத்துல நந்தாவது வசனம் விவிதமாக சொல்லுகிறது செம்மையானவர்களுக்குள் இருளும் வெளிச்சமாகுமா இருள் எப்படி இருக்குமா வெளிச்சமாக ஒதிக்குமா நல்லதை செய்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்கள் உண்மையாக இருக்கிறவர்கள் அவங்க வாழ்க்கையில் இருளாக காணப்பட்டாலும் அந்த இருள் எப்படி இருக்காதான் இருள் தெரியாதான் வெளிச்சம் அந்த உதிக்குமா ஒருவேளை உங்க வாழ்க்கையில் இருந்து போச்சு பல சொல்லலாம் நீ செய்த காரியத்தை அந்த அவமான நிந்தைகள்னு சொல்லலாம் அவங்க சொல்லலாம் ஆனா உங்க வாழ்க்கை வெளிச்சமாக அவர் மாற்றுக்கிறார் ஏன்னா அவர் இறக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவர் அவர் நீதி உள்ளவர் நான் செய்த அந்த பலனுக்கு உண்டான நன்மை கடவுள் என் கையில கொடுப்பார் அவருக்காக ஓடின ஓட்டங்களை அவர் அறிந்து அதற்குண்டான பலனை கொடுப்பார் சொந்தங்களுக்காக நீங்க செய்த உதவிகளை தகப்பன் அறிவார் சபைகளுக்காக ஊழியர்களுக்காக செய்த நல்ல காரியங்களை தகப்பன் அறிவார் நீங்கள் செய்தது உண்மையும் உத்தமமாக இருக்கும் என்று சொன்னால் அதையும் கடவுள் அறிவார் அப்போ அப்படிப்பட்ட இடங்களிலே கடவுள் நம்மை உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார் அந்த நிந்தைகள் அந்த அவமானங்கள் அந்த நெருக்கடிகள் அந்த பிரச்சனைகள் அங்க கடவுள் என்ன பண்றாங்க நம்மளை அழகாக நீதி செய்து நம் தலைகளை அங்க உயர்த்த விரும்புகிறார் நம்ம நிறைய பேர் என்ன பண்றாங்க நீதி கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்றோம் அதை விட்டு வழி வழிவழகிறோம் நீதி கிடைக்கணும் நான் செய்த காரியங்கள் நான் செய்த உழைப்பு கொண்டான நீதியை நான் பார்க்கணும் அவன் செய்த நன்மை கொண்டான நீதிகளை அவன் மூலமாக வெளிப்பட்டது கடவுள் அவன் செய்ததெல்லாம் செம்மையானது நன்மையானது ஆனா அவன் கூட இல்லை வெளிச்சம் மட்டும்தான் உதிச்சு நீங்களும் உண்மையும் கடவுளுக்கு பிரியமாக இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலும் இருள் இருக்காது வெளிச்சம் மட்டும்தான் பிரகாசிக்கும் ஏன்னா இந்த வெளிச்சம் பலருடைய இருள என்ன பண்ணும் போக்கும் பலருடைய வாழ்க்கைகள் சந்தோஷத்தை கொடுக்கும் ஏன்னா நீங்க பிறருக்கு நிறைய பாரப்பட்டு செவிச்சிருக்கலாம் பிறருக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கலாம் ஆனா அந்த காரியத்தோடு நீங்க நின்று விடாதபடி அங்க நம்ம செய்யும் போது உதவி போது நன்மை செய்யும்போது நிந்தைகள் வரும் அவமான வரங்கள் கசப்புகள் வரும் எதிர்வரமான வார்த்தைகள் வரும் ஆனால் நம்ம அங்கிருந்து தான் கடவுள் என்ன பண்றோம் நம்மளை சொலிக்க வைக்கிறார் தான் நம்மளை புடம்படுறாரு அதாவது புடம்பெடுக்கிறது அது புடம்பெடுக்கிற காரியம் ஏன்னா நம்மளை பொண்ணாங்க விளங்க செய்வதற்கான ஒரு நேரத்தை உருவாக்கி அந்த இடங்களில் நம்மளை என்ன பண்றாங்க தம்முடைய நீதியை விளங்க செய்கிறார் ஆனா நம்ம என்ன பண்றாங்க மாமிசமாக சில நேரங்களில் முடிவெடுத்து கடவுளுடைய நீதி செய்வதற்கு தடை கற்களாக நாம் தான் இருக்கிறோம் அதனால என் அன்பான தெய்வ பிள்ளைகளை நீங்கள் செய்கிற நன்மைகளை சோர்ந்து போகாதீங்க நீங்கள் செய்யக்கூடிய ஊழியத்தில் சோர்ந்து போகாதீங்க நீங்கள் எப்போதும் போகக்கூடிய இடத்துல பின்வாங்கி போகாதீங்க உண்மையாக இருந்த காலம் வரும் நேரம் வரும் நம்மை குறை கூறும் அத்தனை நாவுகளுக்கு முன்பாக கடவுளுடைய நீதி நிச்சயமாக அங்கே நிலைநாட்டப்படும் ஆண்டவர் அதை செய்வார் உங்கள் வாழ்க்கையில செய்து உங்களுக்குள்ளான நன்மை அவர் தந்திருவராங்க ஆமே ஆமே